ரஷ்யா உக்ரைன் போர் இப்போ நடக்குது. இந்த ரஷ்யா உக்ரைன் போரை ஆரம்பித்தது ரஷ்யா என்று தான் வெளிப்படையாக பார்க்கும்போது எல்லாருக்குமே தோணும். பட் உண்மையிலேயே இந்த போரை ஆரம்பித்தது நேட்டோ நாடுகள் தான் என்பதுக்கு இப்போது ஒரு உதாரணம் வந்து ஓடிய வந்திருக்கு. அதாவது நேட்டோவோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரோடே அவர்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் சீஸ்பயரானது கொண்டு வரப்பட்டால் ரஷ்யா மறுபடியும் ரீஆர்ம் ஆவார்கள், இது நேட்டோவுக்கு நல்லதில்லை என்று அவர் சொல்லியிருக்கார். ஆகவே ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும், ரஷ்யாவை கொஞ்சம் வீக் ஆகணும் என்றதுக்காண்டி தான் நேட்டோ உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பிச்சிருக்காங்க என்பது இதுல இருந்து தெளிவாக தெரியுது. நிறைய பேர் சொன்னாங்க ரஷ்யா தான் அக்ரஸர் என்று. பட் உண்மையிலேயே ரஷ்யா அக்ரஸர் இல்லை, உக்ரைன் தான் ரஷ்யாவை சுரண்டி பார்த்துருக்காங்க. உக்ரைனை பயன்படுத்தி உக்ரைன் ஒரு புரோக்சியாக அமெரிக்காவும் நேட்டோவும் பயன்படுத்தி இருக்காங்க என்பதுதான் உண்மையா இருக்கு. இவர்கள் புரோக்சியாக பயன்படுத்தி ரஷ்யாவை தூண்டி விட்டபடியே தான் ரஷ்யா அக்ரஸராக இப்போது தெரிகிறார்கள். பட் உண்மையிலேயே ரஷ்யா இந்த போரை ஆரம்பித்திருந்தாலும் ரஷ்யா அக்ரஸர் இல்லை, நேட்டோவும் உக்ரைனும் தான் அக்ரஸராக இருக்கிறார்கள். இதனை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி பேச்சுவார்த்தை இடம்பெற்று அமைதி வந்தால் இந்த போரானது முடிவுக்கு வந்துடும், மக்கள் உயிரிழப்புகளையும் தடுக்க முடியும், மக்கள் கொல்லப்படுவதையும் தடுக்க முடியும். பட் நேட்டோ என்ன சொல்றாங்க, இந்த போரானது முடிவுக்கு வந்து இந்த போரில் அமைதி பேச்சுவார்த்தையானது நடந்தால் ரஷ்யா ரீஆமாவது நேட்டோவுக்கு த்ரெட்டாக இருக்கும்னு சொல்றாங்க. இதுல உக்ரைன் மக்கள் கொல்லப்படுறது இவர்களுக்கு கவலை இல்லை, நேட்டோக்கு ஒரு த்ரெட்டானது வந்துடும் என்று தான் நேட்டோ பயப்படுறாங்களாம். நேட்டோ தங்களுக்கான சுயநலத்துக்காண்டி உக்ரைனையும் உக்ரைனோட மக்களையும் இப்ப பலிக்கடாயாக மாற்றிக் கொண்டிருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. அந்த வகையில தான் ரஷ்யாவோட உக்ரைனை பயன்படுத்தி போரை ஆரம்பிச்சு உக்ரைனை ரஷ்யாவுக்கு எதிரான புரட்சியாக பயன்படுத்தி இந்த போரை தொடர்ந்து நடத்துறாங்க. சரி, இந்த போரை முடிக்கலாம் என்று அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் அதனையும் குழப்புற நடவடிக்கையில தான் நேட்டோ ஈடுபடுறாங்க. அமைதி பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது, இந்த போர் தொடர்ந்து நடக்கணும், ரஷ்யா வீக்காக இருக்கணும், இதுதான் நேட்டோவோட நிலைப்பாடாக இருக்கு. இப்படி இருக்கையில அமெரிக்கா தரப்புல இருந்து நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற இன்டெலிஜென்ஸ் தகவலை நிறுத்த போறதில்லை, அதற்கான நாங்கள் முடிவையும் எடுக்கல, அதுக்கான நிலைப்பாட்டுன்னு நாங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவோட நட்புறவை போகணும் என்ற மாதிரியே கருத்துக்களை சொல்றார். பட் அமெரிக்கா தரப்புல இருந்து ரஷ்யாவோட எதிரியாக இருக்கின்ற ரஷ்யா போர் செய்து கொண்டிருக்கின்ற உக்ரைனுக்கு தேவையான உளவு தகவல்களை தொடர்ந்து கொடுக்க போறார்களாம். இது என்னன்றதான் எனக்கு புரியல. ரஷ்யாவோட நட்புறவை போகணும்னு அமெரிக்கா விரும்பினா உக்ரைனுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்தணும். ஆயுத சப்போர்ட்டாக இருக்கணும், உளவு தகவலாக இருக்கணும், அனைத்தையுமே நிறுத்தினா மட்டும்தான் ரஷ்யாவோட நட்புறவை போன முடியும். ரஷ்யாவோட நட்புறவையும் போகணும், ரஷ்யாவோட எதிர்க்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் இது என்னன்றதான் எனக்கு புரியல. உண்மையாகவே நீங்க நட்புறவை போகணும்னு தான் நினைக்கிறீங்களா, அல்லது இப்ப இருக்கிற உலக அரசியல்ல கொஞ்சம் தப்பிக்கணும்ன்றதுக்காண்டி ரஷ்யாவோட நட்புறவை போகணும்னு நினைக்கிறீங்களா என்பதுதான் பல பேருடைய கேள்வியா இருக்கு. பட் அமெரிக்கா என்ன செய்கிறாங்க என்பது ரஷ்யாவுக்கு தெரியும், அமெரிக்கா எப்படி வேடம் போடுகிறார்கள் என்பதும் ரஷ்யாவுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் புடின் அவர்களும் தன்னுடைய காய் நகர்த்தல்களை செய்வார் என்று நாங்கள் சொல்ல முடியும். இப்படி இருக்கையில ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் ஐரோப்பிய யூனியன் தரப்புலேருந்து ரஷ்யாவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும், ஐரோப்பிய யூனியத்தோட பேச்சை ரஷ்யா கேட்கணும் என்று ஐரோப்பிய யூனியன் நினைச்சா ஐரோப்பிய யூனியன் கட்டாயம் ஸ்ட்ராங்காக மாறியே ஆகணும். பட் இப்போது ஐரோப்பிய யூனியன் வீக்காக இருக்கிறார்கள். இதனால தான் ரஷ்யா தரப்புலேருந்து ஐரோப்பிய யூனியத்தோட பேச்சை கேட்காம இருக்காங்க.
ஆகவே ஐரோப்பிய யூனியன் ஸ்ட்ராங்காக மாறணும் என்றால் அமெரிக்காவோட சப்போர்ட்டை ஐரோப்பிய யூனியன் பெற்றுக்கொண்டு தான் ஆகணும் என்று ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். சரி, இதோடு நிறுத்தினார் என்று பார்த்தோம்னா இல்லை, இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கார். நாட்டோக்கு எதிரான போர் ரஷ்யா ஆரம்பிப்பாங்க என்று நாட்டோ தரப்புலேருந்து சொல்றாங்க. பட் ரஷ்யாவால் அந்த போரை ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா இப்போ ரஷ்யா வீக்காக இருக்காங்க. ரஷ்யா வீக்காக இருக்கும்போது நாட்டோக்கு எதிரான போரை ஆரம்பிக்க மாட்டார்கள். ரஷ்யா வீக்காக இருக்காங்கன்னு நான் சொல்றதுக்கான காரணம், உக்ரைன் போரில் ரஷ்யாவால் இப்போ வரையுமே வெற்றி அடைய முடியல, இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியல. ஆகவே ரஷ்யா வீக்காக இருக்கிறார்கள் என்று தான் அர்த்தம். இப்படி வீக்காக இருக்கிற ரஷ்யா எப்படி நாட்டோக்கு எதிரான போரை ஆரம்பிப்பாங்கன்ற கேள்வியை தான் ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் கேட்டிருக்கார். எனக்கு ஒரு விஷயம் புரியல, விக்டர் ஓர்பன் அவர்கள் யாருக்கு தான் சப்போர்ட் பண்றாரு? ஐரோப்பியனுக்கு சப்போர்ட் பண்றாரா, நாட்டோக்கு சப்போர்ட் பண்றாரா, அப்படி இல்லாட்டி ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றாரா என்ற கேள்வி எனக்கு தனிப்பட்ட ரீதியாக எழும்பி இருக்கு. ஏனென்றால் ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்தாகவும் இது இல்லை, இது ஐரோப்பியத்துக்கு ஆதரவான கருத்தாகவும் இல்லை, நேட்டோக்கு ஆதரவான கருத்தாகவும் இல்லை. ஒரு வகையில் இதனை இவர் சொன்ன கருத்தை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்க்க இது இரண்டு தரப்புக்குமே சாதகமான கருத்தாக தான் இருக்கு. நேட்டோ தரப்புலேருந்து ரஷ்யா எங்களுக்கு எதிரான போரை ஆரம்பித்து விடுவார்கள், இதனால நாங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக தயாராகணும் என்று சொல்கிறார்கள். பட் ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் சொன்ன மாதிரி உக்ரைன்லேயே ரஷ்யாவால் வெற்றி அடைய முடியல, இதனால நேட்டோக்கு எதிரான போரில் ரஷ்யா ஈடுபட மாட்டார் என்பதுதான் இவரோட கருத்து. இன்னும் ஒரு பக்கம் நாட்டோ தரப்புலேருந்து ரஷ்யாவுக்கு எதிரான போருக்கு தயாராகணும் என்று சொன்னபடியால் இப்போ ஐரோப்பிய வீக்காக இருக்கிறார்கள். நேட்டோவின் மெம்பராக இருக்கிற நாடுகளை எடுத்து பார்த்தோம் என்றால் முக்கால்வாசி நாடுகளுமே ஐரோப்பிய நாடுகள் தான். ஆகவே ஐரோப்பிய இப்போது வீக்காக இருக்கிறபடியால் ஐரோப்பியத்தோட பேச்சை ரஷ்யாவை கேட்க வைக்கணும் என்றால் ஐரோப்பிய இன்னுமே ஸ்ட்ராங்காக மாறணும், இதற்காண்டி அமெரிக்காவோட சப்போர்ட் பெற்றுக்கொள்ளணும் என்று ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஆகவே ஐரோப்பியத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இவரோட கருத்து இருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. இவர் இரண்டு பக்கமே ஜால்ரா தட்டி கொண்டிருக்கார் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனை ஆழமாக யோசிக்கிற நபர்களுக்கு புரிய வரும். வெளிப்படையாக பார்க்கும்போது இவர் ஏதோ ஐரோப்பியத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். பட் உண்மையிலேயே இவர் இரண்டு பக்கம் தான் தன்னுடைய ஜால்ரா தட்டி கொண்டு இருக்கார். அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் போனோம் என்றால் இப்போது ரஷ்யாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் இடையில ரயில் சேவையானது மறுபடியும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தி வந்திருக்கு. அதுவும் 4 வருடங்களுக்கு முன்னம் இந்த ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. கோவிட் டைம்ல தான் இந்த ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. பட் இப்போது மறுபடியும் இரண்டு நாடுகளுமே தங்களுக்கு இடையிலான ரயில் சேவையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் இரண்டு நாடுக்கு இடையிலான உறவானது ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு என்பதுக்கு சிறந்த உதாரணமா இருக்கு. ஏற்கனவே நார்த் கொரியா தரப்புலேருந்து ரஷ்யாவுக்கு தேவையான ராணுவ வீரர்களையும் ஆயுதங்களையும் கொடுத்து குருக்ஸ் பகுதியை மீட்பதற்கு ரஷ்யாவுக்கு உதவியில செஞ்சிருந்தாங்க. இதற்கு ரஷ்யா தரப்புலேருந்து ஒபிசியலான நன்றிகளை நார்த் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவோட ராணுவ வீரர்களுக்கும் சொல்லியிருந்தாங்க. இதனால நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு. இப்படி இருக்கையில தான் இரண்டு நாட்டுக்கு இடையிலான ரயில் சேவையானது மறுபடியும் ஆரம்பிக்க போது இது கண்டிப்பாக உக்ரைனுக்கும் மேற்குள்ள நாடுகளுக்கும் முக்கியமாக அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தும். என்னதான் கோபத்தை ஏற்படுத்தினாலும் இதனை தடுக்க முடியுமா? இல்லைத்தானே. இதனை வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த சூழ்நிலையில குருக்ஸ் பகுதிக்கு உக்ரைன் ஒபென்சிவ் தாக்குதல் மேற்கொண்டு குருக்ஸ் பகுதியை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க என்பது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இதுக்கெல்லாம் போன வருடம் குருக்ஸ் பகுதியில் இருக்கின்ற ஏர்பேஸில் காங்கிரீட் ஏர்பேஸ் ஷெல்டரை அமைப்பதற்கான ஒரு அனுமதியை ரஷ்ய தரப்புலேருந்து கொடுத்திருந்தார்கள். ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியானது இதற்கான பிளானை போட்டு இதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இப்போ இதற்கான சேட்டலைட் இமேஜ் வெளியே வந்திருக்கு. ரஷ்யா இந்த காங்கிரீட் ஷெல்டரை, ஏர்கிராஃப்டுக்கான காங்கிரீட் ஷெல்டரை முழுமையாக அமைத்து முடிச்சிருக்காங்கன்ற சேட்டலைட் இமேஜ் ஆனதான் வெளியே வந்திருக்கு. இதன் மூலம் இனி உக்ரைன் மேற்கொள்ளும் தாக்குதலில் இருந்து குருக்ஸ் பகுதியில் இருக்கின்ற ஏர்கிராஃப்டை ரஷ்யாவால் பாதுகாக்க முடியும். உக்ரைன்கிட்ட இருக்கிற கேப்பபிலிட்டியை கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் ரஷ்யா இந்த காங்கிரீட் ஷெல்டரையை அமைச்சிருக்காங்க. உக்ரைன்கிட்ட இருக்கிற மிசைலாக இருக்கட்டும், ட்ரோன்களாக இருக்கட்டும், அது எந்த அளவு தாக்குதலை மேற்கொள்ளணும், எந்த அளவு ஆழமான தாக்குதலை மேற்கொள்ளணும் அனைத்தையுமே கணிச்சு தான் ரஷ்யா இப்படி ஒரு ஷெல்டரை உருவாக்கி இருக்காங்க என்பதுதான் இப்போ வர செய்தியாக இருக்கு. பட் ரஷ்யா இதனை வெற்றிகரமாக அமைச்சு முடிச்சிட்டாங்க. இனி உக்ரைன் இதன் மீது தாக்குதலை நடத்த வேண்டியது மட்டும்தான் மிச்சம். அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகுதான் இது உண்மையா, அதாவது உக்ரைனோட தாக்குதலில் இருந்து இந்த ஷெல்டரானது தப்பிக்குதா அல்லது உக்ரைன் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி இந்த ஷெல்டரில் இருக்கின்ற ஃபைட்டர் ஜெட்டை தாக்கி அழிக்கிறாங்களா என்பதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுவே இதற்காண்டி ஒரு சில நாட்கள் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக உக்ரைன் இதன் மீது தாக்குதலை நடத்தியே தீர்வாங்க. இப்படி இருக்கிற உக்ரைன் ரஷ்யாவுக்கு தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதலால் மாஸ்கோ பகுதியில் விமானங்கள் தரையிறங்குறதுக்கும் டேக் ஆஃப் ஆகுறதுக்கும் ரஷ்யா தரப்புலேருந்து டெம்பரரியான தடைகளை போட்டிருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. தொடர்ந்து மாஸ்கோ பகுதியாக இருக்கணும், மற்ற ரஷ்யாவோட பகுதியாக இருக்கணும், அந்த ட்ரோன் தாக்குதலை செய்யறதுக்கு உக்ரைன் ட்ரை பண்றபடியால் அங்கே விமான சேவைகளை தற்காலிகமாக ரஷ்யா தரப்புலேருந்து இடைநிறுத்தி கொண்டிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் பயணிகள் விமானத்தை மிக நிறுத்த வேண்டி இருக்கிறபடியால் நிறைய பயணிகள் எரிச்சலுக்குள்ளாவார்கள். அவர்களையும் ரஷ்யா தரப்பிலிருந்து சமாளிக்க வேண்டி இருக்கும். பட் தொடர்ந்து உக்ரைனோட தாக்குதலால விமான சேவைகள் ரஷ்யாவில் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அந்த வேதாளம் வேதாளம் என்று சொல்லுவாங்களே, வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறும் என்று சொல்லுவாங்க, அதை போலதான் இப்போது ட்ரம்ப் அவர்களும் முருங்கை மரத்தில் இருக்கார். ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் செய்தியாளர் சந்திப்புல இரண்டாவது உலகப் போரில் வெற்றி அடைந்தது அமெரிக்கா தான், அமெரிக்கா வெற்றி அடைகிறதுக்கு ரஷ்யா தான் ஹெல்ப் பண்ணி இருக்காங்க என்று சொல்லியிருக்கார். அதுவும் கிட்டத்தட்ட 51 மில்லியன் மக்களை ரஷ்யா இழந்திருக்காங்கன்றதை நாங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்கிறோம். அது உண்மையான விஷயம் தான். பட் இரண்டாவது உலகப் போரில் வெற்றி அடைந்தது அமெரிக்கா தான் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே ரஷ்யா தரப்புல இருந்து வரலாற்றை மாற்ற முற்படாதீங்க என்ற வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. இரண்டாவது உலகப் போரில் வெற்றி அடைந்தது ரஷ்யா தான். ரஷ்யாவோட கொடி தான் முதல்ல ஜெர்மனியில், நாசி ஜெர்மனியில் ஏற்றப்பட்டது. ரஷ்யா தான் இந்த இரண்டாவது போரில் வெற்றி அடைந்தாங்க. ரஷ்யா, சோவியத் யூனியன் ரஷ்யா வெற்றி அடைகிறதுக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து சோவியத் யூனியன் ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சாங்க என்பதுதான் உண்மையை ஒழிய இந்த இரண்டாவது உலகப் போரில் அமெரிக்கா வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. பட் தங்களுடைய மக்களோட உயிர்களையும் தங்களுடைய இராணுவ வீரர்களோட உயிர்களையும் இழந்து உயிர்களை கொடுத்து சோவியத் யூனியன் ரஷ்யா இந்த இரண்டாவது உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாசி ஜெர்மனியை தோற்கடித்ததுக்கு அவர்களுக்கு கிடைக்கின்ற பேர் என்ன? அவர்கள் உதவி செய்தார்கள் என்ற பெயர் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்குது. மேற்குலக நாடுகள் எப்படி ஒரு நடுவேலையில் ஈடுபடுறாங்கன்றா, சோவியத் யூனியன் ரஷ்யா இரண்டாவது உலகப் போரில் நாசி ஜெர்மனிக்கு எதிரான போரில் ஈடுபட்டு நிறைய உயிர்களை இழந்து நாசி ஜெர்மனியை தோற்கடித்து நாசி ஜெர்மனியில தங்களுடைய கொடிகளை, அதாவது ரஷ்யாவுடைய சோவியத் யூனியன் ரஷ்யாவுடைய ரெட் ஆர்மியானது தங்களுடைய சோவியத் யூனியன் ரஷ்யாவுடைய கொடியை ஏற்றி இருந்தார்கள். பட் இப்படி சோவியத் யூனியன் ரஷ்யாவானது நாசி ஜெர்மனியை தோற்கடித்திருந்தாலும் மேற்குலக நாடுகள் யூகேவாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் தாங்கள் தான் இந்த இரண்டாவது உலகப் போரிலேயே வெற்றி அடைந்த அந்த மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். வரலாற்றை திரித்து மாற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. பட் உண்மையை யாராலையும் மாற்ற முடியாது, வரலாற்றை யாராலையும் மாற்ற முடியாது. இரண்டாவது உலகப் போரில் நாசி ஜெர்மனியை தோற்கடித்தது சோவியத் யூனியன் ரஷ்யா தான் என்பதை யாராலையும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மையா இருக்கு. இப்படி இருக்கிற ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்து இடம்பெறுது. ரஷ்யா தரப்புலேருந்து உக்ரைனுக்கு எதிரான மாசுவான தாக்குதலை மேற்கொள்றாங்க. அப்படின்னா ரஷ்யா தரப்புலேருந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டாங்களா என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி இருக்கும். இதற்கான பதிலை ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற லவ்ரோவ் அவர்கள் இப்ப சொல்லியிருக்கார். நாங்கள் தொடர்ந்து உக்ரைனுக்கு போர் செய்கிறோம், அந்த போர் தொடர்ந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டு தான் இருக்கும். மறுபக்கம் டிப்ளமசி ரீதியாக இந்த போரை முடிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்பதை லவ்ரோவ் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். ஏன்டா உக்ரைன் தரப்புல என்ன சொல்றாங்க? புடின் அவர்கள் இந்த போரில் வெற்றி பெறணும்னா இந்த போரை தொடர்ந்து நடத்தணும். இந்த போர் தொடர்ந்து நடக்கும்போது ஒரு கட்டத்தில் மேற்குலக நாடுகள் உக்ரைனை கைவிடுவார்கள். அப்ப முழுமையாக உக்ரைனை எடுத்து விடலாம் என்று புடின் அவர்கள் நினைக்கிறார். இதனால் இந்த போரை தொடர்ந்து நடத்தணும் என்பதுதான் புடின் அவர்களோட விருப்பமாக இருக்கு என்பதை செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருந்தார். பட் ரஷ்யா தரப்புல என்ன சொல்றாங்க? நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இருப்போம், அதுக்கான போரை நடத்த மாட்டோம், போர் தொடர்ந்து நடக்கணும். பட் இன்னொரு பக்கம் டிப்ளமசி ரீதியாக இந்த போரை முடிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபடுவோம் என்பதைத்தான் ரஷ்யா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நாங்கள் அமெரிக்கா பக்கம் வந்தோம் என்றால் அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸில் இப்போ மிகப்பெரிய கலவரம் வெடிச்சு கொண்டிருக்க சொல்ல முடியும். இதற்கான செய்தியை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அந்த கலவரத்தை அடக்குவதற்காண்டி அமெரிக்கா தரப்பிலிருந்து நேஷனல் ட்ரூப்ஸ், அதாவது நேஷனல் கார்டு ட்ரூப்ஸை அனுப்பியிருந்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கான மெரைன் போர்ஸை அனுப்புறதுக்கும் தயாராக இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸினுடைய கவர்னர் ட்ரம்புக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முடிவு அந்த இல்லீகலான ஆக்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தார். இப்படி இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் இதற்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இருக்கார். நான் சிவில் வாரை விரும்பல, அமெரிக்காக்குள்ள ஒரு சிவில் வாரை ஏற்படுத்தணும் வந்து லாஸ் ஏஞ்சலஸினுடைய கவர்னர் மாதிரி இருக்கிறார்கள் தொடர்ந்து முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்கள் பதவியில் இருக்கும் வரையுமே அமெரிக்காக்குள்ள சிவில் வாரானது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆகவே கூடி சீக்கிரம் இவரை பதவியிலிருந்து தூக்கணும்னு ட்ரம்ப் அவர்கள் கடுமையான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி இருக்கார். ஆகவே ட்ரம்ப் அவர்களோட மனநிலையை எடுத்து பார்க்கும்போது லாஸ் ஏஞ்சலஸில் இப்போது நிலைமையானது கட்டு மீறி போயிருக்கிறபடியால், கட்டுப்பாட்டை மீறி போயிருக்கிறபடியால் அங்கே இருக்கிற கலவரம் தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கிறபடியால் தான் நாங்கள் நேஷனல் கார்டு ட்ரூப்ஸை களமிறக்கி இருக்கோம் என்பதுதான் ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனை எதிர்த்து பேசுகிற நபர்களுக்கு இந்த கலவரமானது பீஸ்ஃபுல்லாக நடக்கல, இது கலவரம், இது போராட்டம் கிடையாது, இது கலவரம், இதனை இவர்கள் புரிந்து கொள்ளணும் என்பதுதான் ட்ரம்பினுடைய முடிவாக இருக்கு. எதனவோ இப்ப லாஸ் ஏஞ்சலஸ் பத்தி எரியிற ஒரு இடமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். அங்கே இருக்க கலவரம் தீவிரமடைய ஆரம்பிச்சு பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அப்படி நாங்கள் ஈரான் பக்கம் போனோம் என்றால் ஈரானோட அட்டாமிக் எனர்ஜி ஆர்கனைசேஷனோட கெட்டு இப்போது ஈரான் ரஷ்யாவோடு இணைந்து 8 நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பில்ட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே ரஷ்யா ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்து ஈரானில் 8 நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பில்ட் பண்ண போறார்கள். ஒன்று ரெண்டு கிடையாது, 8. இதன் மூலம் ஈரானில் இருக்கிற மக்களுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை இவர்களால் உற்பத்தி செய்ய முடியும். இது ஈரானோட பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை செய்யும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் எலக்ட்ரிசிட்டியானது சரியாக கிடைக்கும் போதுதான் அங்கே இருக்கிற தொழிற்சாலைகள் சரியாக செயல்படுவார்கள். அங்கே இருக்கிற தொழிற்சாலைகள் சரியாக செயல்படும் போது அங்கே இருக்கிற உற்பத்தி பொருட்கள் உற்பத்தி திறனானது அதிகரிக்கும். இப்படி உற்பத்தி திறன் அதிகரிக்கும் போது ஈரானோட பொருளாதாரமானது வளர்ச்சி பாதையில் போகும். ஆகவே இப்படி 8 நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை ஈரானில் உற்பத்தி செய்வதற்கு, ஈரானில் உருவாக்குவதற்கு ரஷ்யா தரப்பில் இந்த ஈரானுக்கு உதவி செய்ய போகிறார்கள். ஈரானும் ரஷ்யா ஒன்றாக இணைந்து இந்த 8 நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை உருவாக்க போறார்கள். இது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். என்னதான் அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் நீ கோபம் அடைஞ்சுக்கோ, எனக்கு அது தேவையில்லை, நான் எனக்கு தேவையான நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பில்ட் பண்ண போறேன்னு ஈரான் அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட போறாங்க. இதனை அமெரிக்கா இஸ்ரேலால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் ஈரான் தரப்புலேருந்து தங்களுக்கு தேவையான சிவிலியன்ஸ் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை தான் உருவாக்க போறாங்க. இதனை தடுத்து நிறுத்துறது இயலாத காரியம். ஆகவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதனை வெறும் வேடிக்கை தான் பார்க்கணும். இப்படி இருந்துமே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நாங்கள் செஞ்சே ஆகும் என்ற முடிவில் இருக்காங்க போல. ஏன்னா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறதுக்காண்டி அதுக்கான பிளானை போடுறதுக்காண்டியும் அதுக்கான ப்ரிப்பரேஷனில் ஈடுபடுறதுக்காண்டியும் அமெரிக்கா இஸ்ரேலோட முக்கியமான அதிகாரிகள் மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்காங்கன்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இஸ்ரேல் தரப்புலேருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துறதுக்கும் அதுக்கு ஈரான் பதிலடியை கொடுக்கும்போது அதுலேயும் தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்ற செய்தியும் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆனால் ஈரான் மீது கை வைக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா ஈரான் மீது கை வச்சால் ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வாங்க. அது இஸ்ரேலுக்கு எதிரானதாக மட்டும் இருக்காது, மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரானதாகவும் இருக்கும். இதனால அமெரிக்காவும் பாதிக்கப்படுவார்கள், இஸ்ரேலும் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினாலும் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை வெற்றிகரமாக தாக்கி அழிக்க முடியுமா? அது ஒரு சந்தேகம் தான். ஏனென்றால் அண்டர் கிரவுண்டில் 800 மீட்டர் ஆழத்துல தான் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதையும் தாக்கி அழிக்கிறது இயலாத காரியம். பட் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவசரப்பட்டு ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் அது ஈரானுக்கான ஒரு வாய்ப்பாக போகும். இதனை பயன்படுத்தி ஈரான் அணு ஆயுதங்களையும் கண்டுபிடிப்பார்கள், இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியையும் கொடுப்பார்கள். மிடில் ஈஸ்டில் இருக்கிற அமெரிக்காவோட இராணுவ தளத்துக்கு எதிரான பதிலடியை கொடுத்து அமெரிக்காவை விரட்டி அடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இது ஈரானுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்குமே ஒழிய இது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும்.